ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க நீங்கள் எல்லோரும்? நான் ரொம்ப நல்லாயிருக்கேன். ரொம்ப நாள் ஆகுது வீடியோ போட்டு. வந்து வேலை அதிகமாக இருந்துச்சு, அதனால் வீடியோ போடுறதே இல்லை. தீபாவளிக்கு முன்னாடிலாம் நிறையா வேலை இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் வீடியோ போடலை. ஊருக்கு போயிட்டு அப்படியே ஊருக்கு போயிட்டு வேலை இன்னும் ஷர்ட்டு இதெல்லாம் இருக்கிறதுனால தைச்சிக்கிட்டு கவனம் இல்லை. இதுக்கு மேலே வந்து வீடியோ வந்து வரும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள்லாம் தீபாவளி நல்லா சேஃபாக கொண்டாடினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்ம வந்து ஒரு தொழில் வந்து நடத்துகிறோம் அப்படின்னம்னாக்க அந்த தொழிலில் மட்டும் நம்ம கவனத்தை செலுத்தி நல்லா திறமையாக செய்யணும். நம்ம அந்த அதற் பிரகாரம் நம்ம செஞ்சோம்னாக்க வந்து அந்த தொழிலும் நல்லா நல்லபடியாக வரும். நம்மளும் வந்து அந்த கவனத்தை நல்லா செலுத்தி செய்கிறதால நாம்பளும் சக்ஸஸ் ஆவோம். நம்ம பெண்களுக்கு வந்து இந்த தொழிலுங்கிறது, கைத்தொழிலுங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு. நம்ம யாரையும் சார்ந்து இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னு கேட்குறீங்கனாக்கா, நம்ம பிறந்ததுலேருந்து அப்பா அம்மாவை சார்ந்து இருக்கிறோம், வளர்ந்ததுக்கப்புறம் கணவரை இந்த மாதிரி சார்ந்து இருக்கிறோம், வயசானதுக்கு அப்புறம் பெற்ற பிள்ளைங்களை இந்த மாதிரி சார்ந்திருப்போம். பெண்கள் எல்லோரும் முன்னெல்லாம் அப்படி தான் இருந்தாங்க. ஒரு 10 ரூபா காசு வாங்கணுன்னா கூட நம்ம அவங்கள தான் நம்ம கேட்டு வாங்கி நம்ம செலவு பண்ணுறதா இருக்கும். இப்போத்தி இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து பெண்கள் யாரும் அப்படி இல்லை. இருந்தாலும் ஒரு சில பேர் அப்படி இருக்கிறாங்க. அவங்களுக்கோசரம் தான் இந்த வீடியோ. நம்ம வந்து நம்ம கைத்தொழில்னு சொல்லிவிட்டு இருந்துச்சுனாக்க, நம்ம ஏதோ ஒன்று படித்தவங்களோ படிக்காதவங்களோ, இப்போ யாரும் மேக்ஸிமம் படிக்காதவங்களாம் யாருமே இல்லை. குறைஞ்சபட்சம் எப்படியோ +2 10th இப்படி படிச்சுட்டு தான் இருக்காங்க, படித்தவங்க தான் இருக்காங்க. அவங்க வந்து நம்மளுக்கு என்ன தெரியுதோ அதை வச்சு நம்ம ஒரு கூடை பின்னுறது, ஒரு துணி தைக்கிறது, ப்ளவுஸு இந்த மாதிரி தைக்கிறது, வீட்டில் இருந்தே கூட அந்த வேலையெல்லாம் செய்யலாம். இப்போல்லாம் நிறையா பேர் இந்த மசாலா பொருள்லாம் அரைச்சி தராங்க, நிறைய இதெல்லாம் நிறைய வேலை செய்கிறாங்க. உலகத்தில் இல்லாத வேலையே இல்லை. வீட்டில் இருந்தே வேலைக்கு போய் செய்யலாம். அதே மாதிரி வீட்டில் இருந்தும் நிறையா வேலை செய்யலாம். அந்த மாதிரி பெண்களுக்கு வந்து கைத்தொழிலுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பங்கு. எல்லோரும் வந்து ஒரு கைத்தொழில் கற்றுக்கோங்க. முன்னெல்லாம் வந்து சொன்ன மாதிரி அடுத்தவங்கள சார்ந்தே தான் இருந்தோம். இப்போல்லாம் வந்து நிறைய பேர் வந்து அவங்க கைத்தொழில் கற்றுக்கிட்டு படிச்சிருந்தாக்கா வெளியில் போய் வேலை பார்க்குறாங்க. படிக்காதவங்களா இருந்தாக்க வீட்டிலையே இருந்து நிறைய வேலை செய்கிறாங்க. இப்போ நான் வந்து 10th தான் படிச்சிருக்கேன். வந்து வீட்டிலையே இருந்து நான் ப்ளவுஸு இந்த மாதிரி ஷர்ட்டு, கார்மெண்ட்ஸ் பீஸுங்க இந்த மாதிரிலாம் தைச்சி தான் நான் நானும் ஒரு இது செஞ்சிகிட்ருக்கேன். நானும் 4 பேர்த்துக்கு வந்து வேலை வாங்கி கொடுத்துக்கிட்டு அந்த மாதிரி தான் இருக்கிறோம். நாங்களும் இங்கே ஒரு 4-5 பேர் தைச்சிக்கிட்டு இந்த மாதிரி தான் இருக்கிறோம். அவங்க எங்கேயும் வெளியில் போய் வேலை செய்யணுங்கிறதில்ல, வீட்டில் இருந்தே இந்த மாதிரி நம்ம சிறு சிறு வேலை சிறு தொழிலெலாம் கற்றுக்கிட்டு நம்ம வீட்டில் இருந்தே நம்ம வேலை செய்யலாம். அந்த மாதிரி இருந்து நீங்களும் செஞ்சு நல்லா செய்யணுங்கிறது தான் என்னோடய இது. வந்து வேலை அடுத்தவங்கள சார்ந்து இருக்கணுங்கிறதில்ல. இப்போத்தி இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து அடுத்தவங்கள சார்ந்து இருந்தோம்னாக்க நம்ம இப்போதைக்கு நல்லாயிருக்கும், பிற்காலத்துக்கு வந்து அதுவே நமக்கு வந்து ஒரு இதாக வந்துடும். அதனால் வந்து நம்ம கைத்தொழிலுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். நிறையா பேர் வந்து அடுத்தவங்கள சார்ந்து தான் இன்னமும் இருக்கிறீங்க. அவங்க வந்து நம்ம உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து நீங்கள் வேலை செய்யலாம். வேலை செஞ்சு நீங்களும் வந்து ஒரு உங்களால் முடிஞ்ச வேலையை செஞ்சு அந்த தொழிலில் நீங்கள் உயர்த்தி கொண்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு கவனம் வச்சு நீங்கள் அந்த தொழிலை வந்து மேம்படுத்துங்க. வந்து நாம்பளும் 4 பேர்த்துக்கு வந்து ஒரு வேலை கொடுக்கணும். ஒரு சின்ன சின்ன வேலையை வந்து நம்ம பெருசாக பெரிய அளவுக்கு கொண்டுட்டு போகணுங்கிற முயற்சியில் வந்து நீங்கள் செய்யணும். நம்ம வந்து இப்படியே இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு செய்யக்கூடாது. பெருசாக நினச்சோம்னா தான் ஒரு சின்னதுனாச்சும் கிடைக்கும், பெரிய கல் நினச்சோம்னா தான் ஒரு சின்ன கல்லுனாச்சும் கிடைக்கும். அந்த மாதிரி தான் நம்மளோட இதுவும். நம்ம கொஞ்சம் கனவை வந்து பெருசாக நினைங்க. அதில் கனவு பெருசாக நினச்சோம்னா அதில் பாதி கனவு நம்ம இதாகிடும், தாண்டிடுவோம். நம்மளெல்லாம் முடியாது முடியாதுன்னு சொல்லிவிட்டு நினச்சிக்கிட்டு வீட்டிலையே உட்காந்துட்டு இருந்தீங்கனாக்கா அது முடியாத காரியம். அதனால் நம்மளாலையும் இந்த வேலையை செய்ய முடியும், நம்மளாலையும் ஒரு தொழில் எடுத்து நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்மளும் கவனத்தை வச்சு நம்ம சிறப்பாக செஞ்சோம்னாக்கா நம்ம தொழில் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். நீங்களும் வந்து அதை பிரகாரம் தான் நானும் செஞ்சிட்ருக்கேன். நீங்களும் வந்து அது பிரகாரம் நினச்சி நீங்களும் முயற்சியை கைவிடாமல் செய்யுங்க. யாரையும் சார்ந்து இருக்காதீங்க. அதுதான் மெயின் காரணம். இந்த காலத்தில் வந்து அடுத்தவங்க வந்து நமக்கு உதவ மாட்டாங்க, நம்மளுக்கு நாம் தான் உதவணும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா, நான் சொன்ன கருத்து பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, டாட்டா, பாய்.